என்னக்கா இப்போ என்ன ஃபஸ்ட்டு அமுதா வீட்டுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க வீட்டுக்கு வச்சுக்கலாமா எப்படி? இங்கே பாரு, லைனாக அப்படியே போவோம், அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடுவோம். ஒவ்வொரு வீடாக அப்படி அப்படியே கொடுத்துருவோம். ஆ சரிக்கா. சரி அப்போ முதல்ல மகா வீட்டுக்கு இருந்து போவோமா? ம் சரிப்பா. மகா மகா, அட பத்திரகாளி அக்கா, அக்கா வாங்கக்கா. என்னம்மா எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கீங்கக்கா. எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க? நான் வந்து மூணு நாள் ஆகுதுமா. இப்போதான் வீட்டுக்கு வரணும்னு வழி தெரிஞ்சுதா உங்களுக்கு? இல்லைம்மா, கல்யாணம் இல்லை, அதனால அங்கே இங்கேன்னு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் சொந்த பந்தத்துக்கெல்லாம், அதான் வர முடியல. ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன். அமுதா அக்கா கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அக்கா வருவாங்க அப்படி இப்படின்னு. வாங்க உள்ள வாங்க. அடடே, மீனாவும் இங்கே தான் இருக்கா? மீனா நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன்க்கா. ஏய் எந்திரிடி எருமை, அப்படியே படுத்துக்கிட்டு இருப்பா. வந்தவங்களுக்கு எந்திரிச்சு நிற்கிறதில்ல, எந்திரி. வாங்கக்கா உட்காருங்க. இருக்கட்டும்மா, அங்கங்கே பத்திரிக்கை வைக்க வேண்டியது இருக்குது, அதனால அங்கே இங்கேயும் அலைய வேண்டியது இருக்குது. உட்காந்தோம்னா அப்படியே பேசிக்கிட்டே இருப்போம், நேரம் போயிடும். சரி நீங்கள் இருங்க, நான் போய் இந்த காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஐயோ ஒன்றும் வேணாம், தினமும் இந்த மூணு நாளாக சொந்த பந்தத்துக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க போகிறது எல்லாம் இந்த காப்பி, கூல்ட்ரிங்க்ஸு, டீ அது இதுன்னு வச்சு கொடுக்குறாங்கம்மா. குடிச்சு குடிச்சு தொண்டை குழியெல்லாம் எரியுது. ஏன்னா நம்ம இங்கே வேண்டான்னு சொல்ல முடியாதுல்ல எல்லார் வீட்லேயும், அதனால வாங்கி வாங்கி குடிக்கிறோமா, அதனால அப்படியே நெஞ்சு குழியெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சுமா. அதனால வேண்டாம், தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க சரிங்களா? அதுக்குன்னு வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி கூட கொடுக்காம எப்படி? சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க, சாப்பாடு இருக்கு, சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். புள்ளத்தாச்சி புள்ள, நாங்கள் வந்து பொறுமையாக உன் வளகாப்புக்கு வந்து சாப்பிட்றோம் சரியா? ஒன்றும் அவசரம் இல்லை, நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அதுவும் இல்லாமல் அங்கங்கே காப்பி தண்ணி குடிக்கிறதே வயிறு நிறைஞ்சு போச்சுமா. என்ன நீங்கள் வந்ததுலேருந்து அது வேண்டாம் இது வேண்டான்னு? சரி இருங்க, தண்ணியாவது மொந்துட்டு வரேன். ஐயோ தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க, தண்ணி குடிச்சு குடிச்சு தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சு. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு தண்ணி கொடுக்குறாங்களா, அதனால. அப்போ நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் வந்திருக்கீங்க. அப்போ நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் என்னம்மா, நம்ம வீட்டில் போட்டு சாப்பிடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கல்யாண நேரத்தில் அங்கே இங்கேன்னு எதையோ சாப்பிட்டு எதுவும் ஒன்று கிடக்க உடம்பு ஒன்றும் சேரலைன்னா ஒன்றும் பண்ண முடியாதும்மா. அதனால தான் தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்கம்மா. சரிங்கக்கா. சரி சரி, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும், வராமல் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். அதெல்லாம் வந்துருவோம்க்கா, நாங்கள் வராமல் இருப்போமா? மீனா நீயும் குடும்பத்தோட வந்துடணும், புருஷனெல்லாம் கூட்டிக்கிட்டு. சரிங்கக்கா. பத்திரிக்கை எடுத்து வைமா. இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன். ஐயோ உங்க அம்மாவை இழுத்தா உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். உங்களுக்கு வாக்கப்பட்டு என் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கிடக்குது.
வீட்டுல இருந்து நான் கிளம்பும்போது நல்லா தானே இருந்த, திருதுப்புன்னு உனக்கு என்ன வந்துச்சு? ஆ?
என்னைய தூக்கிட்டு போக மாட்டேங்குதேன்னு இந்த விதியை நினைச்சுதான் நொந்துக்கிட்டு கிடக்குறேன்.
ஏய், என்ன ஆச்சுன்னு முதல்ல தெளிவா சொல்லு. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காத. நல்லா தானே இருந்த நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது, இப்ப என்ன ஆச்சு? திடீர் திடீர்னு பைத்தியம் முடிச்சிருமா உனக்கு?
ஆமாங்க, எனக்கு பைத்தியம் தான். உங்களுக்கு வாக்கப்பட்டல, எனக்கு பைத்தியம் தான். நீங்க பாட்டுக்கு என் அம்மா காசை எடுத்து எடுத்து அதை இதுன்னு வாங்கி கொடுக்குறீங்க. இன்னைக்கு உங்க அம்மா எனக்கு போன போட்டு அந்த கிளி கிழிக்கிறாங்க.
எங்கம்மா போன் பண்ணுச்சா?
இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாது. நான் எங்க அம்மா கிட்ட சொல்லல. இப்ப நான் என்ன சொன்னேன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்கியப்ப?
நீங்க சொல்றீங்கன்னு நான் சொல்லல. நீங்க எதுக்கு ஊர்ல உள்ளவங்க கிட்ட எல்லாம் எங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரேன் எங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
பாரு, நான்லாம் யாருக்கிட்டையும் சொல்லல. இப்ப நீ என்கிட்ட கோச்சு ஒண்ணுத்துக்கு ஆக போறது இல்ல. நீ எங்க அம்மா சொல்ல வேண்டியதானே?
ஐயோ, உங்க அம்மா கிட்ட சொன்னோன்னே அப்படியே காது கொடுத்து தான் கேட்டுருவாங்க. நீங்க வேலைக்கும் போறதில்ல, இங்க வந்ததுல இருந்து முதலையாவது ஏதோ வேலைக்கு போயிட்டுன்னு ஏதோ ஒன்று போய்கிட்டு இருந்தீங்க, ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கி போடுவீங்க. இப்போ பத்து ரூபா கூட கண்ணில் காட்டுறதும் கிடையாது, வேலைக்கும் போறது கிடையாது. எங்க அம்மா காசை வாங்கி கொடுத்துட்டு நாங்களே ஏச்சும் பேச்சு வாங்கணுமா? சொல்லுங்க பாப்போம், மனசாட்சின்னு ஒன்று வேண்டாமா?
நீ என்னத்த சொல்றனே எனக்கு ஒன்றும் புரியலடி. ஒருவேளை அந்த மளிகை கடைக்காரன் என்கிட்ட அன்னைக்கு எதிர்ச்சியா பார்த்தாரு, என்னப்பா கையிலன்னு சொன்னேன், நீ சாப்பிட ஆசைப்பட்டேன்னு கேட்டேன்னு வாங்கிட்டு வரேன்னு. மற்றபடி வேற எதுவும் சொல்லலடி.
ஆ, இப்படி பெருமைக்கு சொல்லிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்க அம்மா கிட்ட ஏச்சும் பேச்சு நான் வாங்கி கட்டுறேன்.
அதுக்கு இப்ப என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. எதுக்கு இப்ப போன போட்டு உன்கிட்ட ஏறிக்கிட்டு வந்துச்சுன்னு தெரியல. மனுஷனை நிம்மதியாவே இருக்க விடாது போல இருக்குது.
வீட்டில் இருக்கும்போது பத்து ரூபா உங்க வீட்டுல இருந்து வாங்கி போக மாட்டேன், இல்ல பத்து ரூபா கொடுத்துருப்பாங்களா? சாப்பாடுக்கே வழி இல்லாம நம்ம கூட பத்து ரூபா எடுத்து கொடுத்தது கிடையாது, சோறும் போட்டது கிடையாது. அவ்வளோ பேச்சு பேசுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீங்க தானே. நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா அவங்க பேசலாம்ல.
ஓ, மனுஷனை போட்டு படுத்தி எடுக்கிறீங்க. ஆசை ஆசையா அந்த மல்லிகைப்பூ உனக்காக வாங்கிட்டு வந்தேன். இதை போய் நான் குப்பையில வீசிக்கிறேன். பொண்டாட்டிக்கிட்ட ஆசையா பாசமா இருக்கலான்னு வந்தா
ஏங்க இங்க பாருங்க, வேலைக்கு போறதா உத்தேசம் இருக்கா இல்லையா?
என்னப்ப என்ன உனக்கு பிரச்சனை? சாப்பிடறதுக்கு இல்லாம இருக்கியா, இல்ல உடுத்துற துணிக்கு இல்லாம இருக்கியா?
எங்க அம்மா வீட்டுல வந்து உட்காந்துருக்கோம். எங்க அம்மாவுக்கு தெரியாம தெரியாம நம்ம வேற காசை எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இது தெரிஞ்சதுன்னா என்ன நினைக்கும்? கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, வேலைக்கு போங்க. அது வீட்டுல இல்லாதனால அதுக்கு நீங்க வேலைக்கு போறீங்கன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். போங்கங்க தயவு செஞ்சு. நம்மளை நம்பி ஒரு குழந்தை வேற இருக்குங்க.
எப்ப பாரு வேலை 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 வேலைன்னு சாவடிக்காதடி. ம்.
எங்க நம்மளை நம்பி ஒரு குழந்தை இருக்குது, புரியுதா புரியலையா? எங்க அம்மா காசை வச்சு நம்ம எப்படிங்க வாழ முடியும்? இப்ப தங்க விற்கிற வேலைக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு வாங்குற மாதிரி இருக்குதா? பொம்பளை பிள்ளை வேற பிறந்திருக்குது, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு வேலைக்கு போங்கங்க. வேலைக்கு போலன்னா வாழ்ற வாழ்க்கை ரொம்ப சிரமங்க. இந்த நம்ம தான் வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படுறோன்னு நம்ம பிள்ளையும் வாடகை வீட்டிலே இருந்து வாழணும்னு சொல்றீங்களா? எங்க அம்மா இருக்க வரைக்கும் அந்த ஃபேக்டரியில் வேலை செய்யற வரைக்கும் இங்கே இருக்கலாம். அதுவே எங்க அம்மாவுக்கு ஏதாவது நாய் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் இருக்க விட மாட்டாங்க, காலி பண்ண சொல்லிடுவாங்க. எங்க போவோம்? நமக்குன்னு என்ன இருக்கு? உங்க வீட்டுல இருந்து அனுப்பி விட்டாங்கல்ல.
ஐயோ, காசு பண்ண காசு பண்ண பைத்தியக்காரி மாதிரி பண்ணாதடி.
அத்தாதீங்க, குழந்தை அழுவுது. தோ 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லடா, அம்மா பக்கத்தில் தான் இருக்கு. தூங்கு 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 தூங்கு. குழந்தைய பார்த்துக்கிட்டீங்களாவது நானாவது எங்கிட்டாவது வேலை வெட்டிக்கு போவேன். அதுவும் முடியாது. வீட்லயே ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியாது. கேட்டால் மாமியார் வீட்டில் வந்து மாப்பிள்ளை வேலை செய்யலாமான்றீங்க. இப்படி வேலைக்கும் போக மாட்டேங்கிறீங்க. என்னதான் பண்ண காத்திருக்கீங்கன்னு தெரியல. எங்க அம்மா இதை காசு எடுத்து பார்த்து காசு இல்லைன்னா என்ன சொல்ல தெரியுமா?
ஐயா ஐயா என்னமோ காசு காசு காசு. ஏண்டி பிச்சை காசு ஒரு அறுநூறு ரூபா எடுத்ததுக்கு இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க?
எங்க அந்த பிச்சை காசா இருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் வரும், இல்லைன்னா வராது.
போயிட்டாரா? வேலைக்கு போங்கன்னு சொன்னா வலிக்குது. என்ன பண்ண காத்திருக்காருன்னு தெரியல. எங்க அம்மாவும் வீட்டை விட்டு போன்னு சொல்ல போகுது. அதுதான் நடக்க போகுது போ. யோ யோ ஆறுமுகம், அந்த சேலையை எடுத்துட்டு வாயா. யோ ஆறுமுகம், ஐயோ ஆறுமுகம்,
ஐயோ ஐயோ காமெடி தான் போ.
யோ சொட்டை, யோ ஆறுமுகம். ஐயோ காது கேக்குதா இல்ல காதுல பஞ்சு கீது வச்சு அடைச்சு கிடக்கா என்னன்னு தெரியல. யோ என்ன காட்டு கத்து கத்துறேன்? நான் கத்துற கத்துக்கு பக்கத்து தெருவுக்கே கேட்டுரும் போல இருக்கே. ஐயோ இந்த ஆளை நம்பிக்கிட்டு பாவடையெல்லாம் கட்டிக்கிட்டு நிக்கிறேன். யோ ஆறுமுகம், ஏ செவிட்டு பயலே, குளிக்க போகும்போதே சொன்னேன் இந்த இடத்துல சேலையை வச்சா நனைஞ்சு போயிடும், கூப்பிடும்போது சேலையை எடுத்துட்டு வந்து கொடுன்னு. செவிட்டு பையன் காது கேட்காத மாதிரி உட்காந்துருக்கானா? யோ இந்த வாழை இருப்ப, இந்த நாய்க்குட்டி கூப்பிட்டா கூட வாழாட்டிக்கிட்டு ஓடி வரும். இந்த எருமை மாட்டுக்கு கூப்பிடுறது காதுல விழுக மாட்டேங்குதே. டா நாய் வேற வருது, ஒதுங்கி வா, கடிச்சு கிடிச்சிட போகுது. அது என்னக்கா பண்ணுது, வாயில்லாத ஜீவன். சரி என்ன இப்ப அமுதா வீட்டுக்கு வச்சிருவோமா? ஆ சரிக்கா வா. சொட்ட பயலே, எம்புட்டு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கே, காது கேக்குதா இல்ல ரெண்டும் அடைச்சுக்கிட்டு கிடக்குதா? இல்ல என்னைய காய வச்சு ஊத்துனாதான் கேக்குமா?
என்னடி அமுதா கூப்பிட்டியா?
கூப்பிட்டியாவா? ஏய் என் வாயில நல்லா வந்துருயா. எம்புட்டு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், நான் கத்துற கத்துக்கு பக்கத்து தெருவுக்கே கேட்டிருக்கோம், உனக்கு கேட்கல, வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கே நீ.
இல்லடி, எங்களை நம்ம படத்துல இந்த வடிவேலு பட்டாசு காமெடி இருக்கும்ல, கடைக்குள்ள போயிட்டு எல்லாம் கப்ப டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும்ல, அதடி அதை பாத்துக்கிட்டு செம்ம சிரிப்பு போ.
ஆமா சிரிப்பு வரும் உனக்கு. ம் எவ்வளவு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு இருக்கே நீ. இருமா மாடு
ஏடி இவ்வளவு நேரம் காட்டு கத்து கத்துறவுக்கு வந்து எடுத்துட்டு போக தெரியாதா? மனுஷனை போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டு போய்
போடியா.
பாரு, அடிக்காத, கடைசி காலத்துல சுவாசம் கஷ்டப்படுவ.
அமுதா யாரோ வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. உள்ள துணி மாத்திட்டு இருக்கேன்னு சொல்லு.
இவங்க மட்டும் கேட்டோம்னா நம்ம அப்படியே பம்பரமா சுத்திக்கிட்டு வேலை செய்யணும். நம்ம ஒண்ணு கேட்டோம்னா செய்ய மாட்டாங்க. அதனாலதான் நானும் காதுல கேட்டேன் கேட்காத மாதிரி இருந்தேன். அடடே பத்ரகாளி அக்கா, அக்கா ராணி அக்கா, வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஆறுமுகம், நீ எப்படி இருக்க? அமுதா பிள்ளைங்களா எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்கோம்க்கா. என்னக்கா இங்க இருக்கும்போது கூட நல்லா இருந்த, இப்ப என்ன இழைச்சு போயிட்ட? என்ன வீட்டுல ஓவர் வேலையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. வேலை என்னத்தை போய் நம்ம பெருசாக பண்ணுறோம்? அவங்க எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, நம்ம வீட்லயே தான் இருக்கோம். அது ஒரு ரெண்டு மூணு நாள் உடம்பு செல்லவாரு, அது அப்படியே இழைச்சிருச்சு.
ஏன்க்கா நீ வேற உடம்பு முடியலன்னா வீட்டோட இருக்கலாம்ல, என்னக்கா நீ?
யோ யார் யா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
இங்க வா, நீ வந்து பாரு.
என்ன பண்ணிட்டு இருக்க அமுதா?
அவளுக்கு என்னக்கா இந்த சேலை கட்டிக்கிட்டு இருக்கா.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்? அடடே பத்ரகாளி அக்கா, எக்கா போயிட்டு அப்படியே இருந்துட்ட பாத்தியா?
வரணுன்ற ஒரு இதே இல்லைல்ல உனக்கு? இல்லம்மா, நேற்று தான் பலகாரத்துக்கு தேவையானதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம். சரி சரி. எங்க அதை பார்த்துட்டு இருந்தா சொந்த பந்தத்துக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு இன்னைக்கு கிளம்பியாச்சு. தம்பியா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வைக்கிறேன்னு போயிருக்காரு. அதனால அப்படி அப்படியே நேரம் சரியா இருக்குமா, எங்கிட்ட வரத்துக்கு இல்லை. சரி சரி வாங்க, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, சாப்பாடு போடுறேன், சாப்பிடுவீங்க ரெண்டு பேரும். ஐயோ தப்பா எடுத்துக்காத அமுதா, சாப்பிடலன்னு எதுவும் நினச்சிக்காத. அடுத்த தடவை வரும்போது நான் பொறுமையாக இருந்து சாப்பிட்டுட்டு போகிறேன். இப்போ கல்யாண வேலை தலைக்கு மேலே கிடக்குமா. இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. இங்கே இருக்க எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கையெல்லாம் வைக்கணும். அதனால தப்பாக எடுத்துக்காத, இன்னொரு தடவை வந்து சாப்பிட்றோம், பத்திரிக்கையை வாங்கிக்க. ஆனால் என்ன சத்தம் வெளியே அப்படி அறுமுகம் அறுமுகம்னு கத்திக்கிட்டே கிடந்த? ஆமாக்கா, நான் கத்துற கத்து உங்க எல்லாத்துக்கும் கேட்குது. இந்த என் புருஷனுக்கு தான் கேட்க மாட்டேங்குது. குளிச்சுப்புட்டு சேலை எடுத்து போடியான்னு கத்துறேன், காதுலயே வாங்காம இருக்கிறேன்.
புருஷனை வந்து மரியாதையா என்னங்க ஏங்க அப்படி கூப்பிட்டா நம்ம என்னன்னு கேட்கலாம். ஆறுமுகம் ஏன் சொட்டை அப்படி இப்படின்னு கூப்பிட்டா எப்படி கேட்கும்? நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
இல்லைன்னா மட்டும் கேட்டு தள்ளிடும். போயாங்கிட்டு. ஏக்கா வந்துட்டு எதுவுமே சாப்பிடலன்னா எனக்கு சங்கட்டமா இருக்கும்க்கா. சூசு போடுறேங்க்கா, சூசாவது குடிங்கக்கா. எம்மாடி எதுவுமே வேணாம்மா, நீ கேட்டதே எங்களுக்கு மனசும் நிறைஞ்சிருச்சு, வயிறு நிறைஞ்சிருச்சு. பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், குடும்பத்தோட எல்லாரும் வந்து சிறப்பிச்சு கொடுத்துடணும். வராம மட்டும் இருந்தீங்கன்னா அப்புறம் நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏக்கா நீ என்னத்துக்காப்பா பத்திரிக்கை வைக்கிற? சும்மா வாடின்னு கூப்பிட்டா வரமாட்டேனா? நம்ம வீட்டு விசேஷம், நம்ம பிள்ளைக்கு பண்ணிட மாட்டோமா நம்ம? சரி வாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா நில்லுங்க. எம்மாடி பத்திரிக்கை வைமா. பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், கண்டிப்பா மறக்காம குடும்பத்தோட வந்துடணும்.
ஏக்கா மாப்பிள்ளைக்கு இந்த லவ் கிவ்வுன்னு எதுவும் இல்லைன்னு நல்லா விசாரிச்சுட்டீங்க தானக்கா?
வாய மூடு பக்கி, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அவர் விரும்புறது என்னமோ நம்ம பொண்ணை தான். அதனால ப தம்பிக்கு விருப்பம், நம்ம பிள்ளைக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இப்போ ரெண்டு பேருக்கும் மனசுக்கு ஒத்து போச்சு.
இல்லக்கா ஏற்கனவே அப்படி ஆயிப்போச்சு, அதான்.
அதை இப்போ பேசுகிற நேரம் அது. வாய மூடு.
கண்டிப்பா வந்துடுறாங்க கல்யாணத்துக்கு.
மண்டபத்தில் தான் வைக்கிறோம், கண்டிப்பாக வந்துடுங்க சரிங்களா? வரோம். என்னக்கா பக்கத்து வீட்டில் அந்த தங்கத்துக்கு வைக்கிறீங்களா என்ன? அவளை நினச்சா வைக்கக்கூடாதுன்னு தான் தோணுது. அப்புறம் வீட்டுக்காரர் தான் சொன்னார், அவங்க அப்படி இருந்தாலும் லிங்கம் அவர் ரொம்ப நல்லவர் தானே, நம்ம பிள்ளைக்காக இதெல்லாம் சொல்லி நம்ம பிள்ளைய வாழ்க்கையை காப்பாற்றிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்காக நம்ம போய் வைக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வச்சுட்டு வரலான் இருக்கோம்.
அவ்வளோதான் விடுங்க, வச்சு விட்டு போங்க. வந்தா வரட்டும், வந்தால் வரவழைப்போம், வராதவளை செலவு வைப்போம், அவ்வளோதான்.
ம் அவ்வளோதாம்மா. சரி வரோம். ஆ சரிக்கா. எங்க பத்திரிக்கையை கொடு. ஐயோ பத்திரிக்கையை பார்த்தியாயா, இதுக்கே நூறு இரநூறுவா செலவாயிருக்கும் போலயா. எம்புட்டு அழகா அடிச்சிருக்காங்க பாரு.
காசு இருக்கு அடிக்கிறாங்க.
வரியா, நம்ம பையன் கல்யாணத்துக்கும் இந்த மாதிரி தான் பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு பெருசாக பண்ணணும்.
பெருசா பண்ணணும்னா உங்க அப்பா வீட்டுல இருந்து சொத்து தான் கொண்டு வரணும். நான் வாங்குற தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறான். பத்திரிக்கை போடி எங்கிட்டு புருஷன் காசை மொட்டை அடிக்கிறதுனா என்ன கங்கணம் கட்டிக்கிறது தெரியறாங்க.
நல்லா அழகா அடிச்சிருக்காங்க. சரி வாங்க வச்சுட்டு வந்துடலாம். ம் சரிம்மா வா.
வீட்டில் யாரும் இருக்க மாதிரி தெரியலையே. ஏங்க வீட்டில் ஆள் இருக்கீங்களா? ஏங்க?
என்ன இவங்க வந்திருக்காங்க? வாங்க வாங்க, உட்காருங்க. நின்றுட்டே இருக்கீங்க பாருங்க.
இல்லை இருக்கட்டும்.
திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க, வேற எதுவும் பிரச்சனையா? இல்ல என் வீட்டில் உள்ளவங்க மறுபடியும் ஏதாவது பண்ணிட்டாங்களா? சொல்லுங்க, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. நல்ல பொண்ணு, நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமையட்டும். நான் அந்த பொண்ணுக்கிட்ட அதிகமாக பேசுனது வச்சது கிடையாது. இருந்தாலும் நல்ல பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன். நல்லவங்களை கடவுள் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்.
ஆமாங்க, கல்யாண வாழ்க்கையே அவளுக்கு நரகமாக மாறிடுச்சு. என்ன பண்ணுறது, அந்த நரகத்துலேருந்து சொர்க்கத்துக்கு போவாளா என்னன்னு நினச்சேன். பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தில் நல்ல மாப்பிள்ளை குடும்பம் அமைஞ்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க. என் குடும்பத்தால தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
என்னங்க பண்ணுறது, அவங்கவுங்க அதை யோசிச்சிருக்கணும். சரி விடுங்க. என்ன தங்கம் இல்லையா?
இந்த உள்ளதா இருக்கா? வா ஏ தங்கம், செவிட்டு கழுத காதே கேட்காத மாதிரி இருப்பா. தங்கம் இங்க வா.
என்ன
அவங்கெல்லாம் வந்திருக்காங்க, வந்து கூப்பிடுவா.
இவளுங்க வந்திருக்காளுங்க? என்னவா இருக்கும்? ஏற்கனவே துப்பாக்கியை வச்சு சுட்டு துரத்தினாளுங்க, இப்போ மறுபடியும் வேற என்ன பண்ண காத்திருக்காளுங்கன்னு தெரியலையே. ஐயோ, நல்லா இருக்கீங்களா? ஆ இருக்கேன். இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க?
இப்ப எதுக்கு வந்திருக்கீங்களா? வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடுறீ, அதை விட்டுட்டு எதுக்கு வந்திருக்கீங்களா? வாயு என்ன வாயோ சி.
பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், அதான் பத்திரிக்கை வச்சுட்டு போகலான்னு வந்தோம். என் வீட்டு மருமவ கோடி கணக்கில் சொத்துக்கு ஒரே வாரிசு. இந்நேரத்துக்கு அந்த சரவண பையன் மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தா மொத்த சொத்து நமக்கு தான் இருந்திருக்கும். என்ன பண்ணி தொலைய, கடவுள் எனக்கு கொடுத்து வைக்கல கொடுத்து வைக்கல. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துடணும்.
ஆ, மறக்காம வந்துடுறோங்க. என்னதான் கயல் உங்களுக்கு ஒரு பொண்ணா இருந்தாலும் எங்களுக்கும் பொண்ணு மாதிரி தான். அந்த பொண்ணோட வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும்போது நாங்க இல்லாம இருப்போமா? ஆனா என்ன, நாங்க வர்றது அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்குமோ தெரியல. நாங்க வந்தா பழசெல்லாம் ஞாபகம் வருமோ என்னவோ.
அப்படிலாம் இல்லைங்க, என் பொண்ணோட வாழ்க்கையில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. எல்லாரும் வந்து அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு தான் நான் உங்களுக்குமே பத்திரிக்கை வைக்க வந்திருக்கேன். முதல்ல தான் சொந்த பந்தத்தை கூப்பிடாம நாலு செவுத்துக்குள்ளே வச்சு கல்யாணம் பண்ணுறேன்னு என் புள்ள வாழ்க்கையை நாங்களே அழிச்சிட்டோம். இந்த தடவை அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாத்தையும் முறைப்படி அழைச்சி எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அப்படி தான் என் புள்ள கல்யாணம் நடத்தணும்னு தான் இந்த மாதிரி எந்த தப்பு தண்டாவும் நடந்துடக்கூடாதுன்னு பண்ணியிருக்கோம். சந்தடி சாக்கில் நம்மளை அசிங்கப்படுத்தி போட்டாளுங்க. கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்துடுங்க, வராமல் இருந்துடாதீங்க சரிங்களா? நாங்கள் இங்கே வரவங்க எல்லாத்துக்குமே வண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுலேயே நீங்கள் வந்துடுங்க.
ஆ, கண்டிப்பா வந்துடுறோம்.
தங்கம் நீங்களும் வந்துடுங்க.
ஆ கண்டிப்பாக நாங்கள் இல்லாமல் இருப்போமா? வந்துடுறோம். சரி அப்போ வரோம்.
ஆ சரிங்க. ஏண்டி பைத்தியக்காரி, வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடுவியா? அதை விட்டுவிட்டு ஏன் வந்திருக்கீங்கன்னா கொஞ்சமா அறிவு வேணாம். சோறு தானே சாப்பிட்றல, வேற எதுவும் சாப்பிட்றியா?
ஆமாம், வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிட்டு உட்காந்து உபசரிக்கிற நிலைமையில நம்ம இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் அன்னைக்கெல்லாம் துப்பாக்கியில் சுட்டு அப்படியே கூண்டோட துரத்துனாங்க, அதெல்லாம் மறந்துட்டேனா? ம் ம்
நீ பண்ணுன தப்புக்கு தானே அதை பண்ணாங்க. என்னமோ நீங்க ஒண்ணுமே பண்ணாதவங்க நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியாத. உலக மகா எல்லா ஃப்ராட் தனத்தையும் பண்ணிவிட்டு நடிச்சுட்டு தெரியுறியா?
ம் ம்
மறுபடி வந்து அழைச்சிருக்காங்க, கல்யாணத்துக்கு போகணும்.
ஐயோ சாமி, நான் வரலப்பா அவங்க கல்யாணத்துக்கு. எதுக்கு வந்து வாங்கி கட்டிக்கிட்டு வரத்துக்கா?
பாரு, மதியாதா தலைவாசல் தான் மிதிக்க கூடாது. ஆனா மதிச்சு நம்மள வந்து கூப்பிட்டவங்க வீட்டுக்கு போய் தான் ஆகணும், சரியா? ம் ம்
ம் போவோம் போவோம். காசு வச்சிருக்கீங்க போய் மொய் செய்யறதுக்கு.
ஏண்டி அந்த புள்ள வாழ்க்கையை நீ அழிச்சதுக்கு நம்ம சொத்தையே எழுதி கொடுத்தாலும் அந்த பாவம் போகாதுடி. போடி அங்கிட்டு.
நம்ம வீட்டுக்கு அம்புட்டு சொத்து வரணும். இப்போ பாரு, சொத்துக்கு சொத்தா வேற பக்கம் போகுது. எல்லாம் என் தலை எழுத்து.
நல்ல பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சுதான் ஆகணும். ஆனா என்ன, கையில காசு இல்லாத நேரத்துல தான் எல்லாம் வருது. என்ன பண்றதோ போ.
நம்மளை பார்த்தோன்னே அந்த தங்கத்துக்கு மூஞ்சே இல்லை. ஆமாக்கா, குத்த உள்ள நெஞ்சு குறுகுறுக்கு தானே செய்யும். நான் இவங்களை கூப்பிடணும்லாம் நினைக்கவே இல்லை. அவரும் பிள்ளைங்கன்னா ஒரு வார்த்தை கூப்பிடுங்க, எல்லாம் முடிஞ்சதும் முடிஞ்சு போச்சு. நம்ம பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறோம், எப்படி மாப்பிள்ளை பார்த்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்க்கட்டும், நம்மளை என்ன இதாக நினச்சிக்கிட்டாங்களா அப்படின்னு அவர் சொன்னார். சரி, அதான் ஒரு கடமைக்கு கூப்பிடுவோன்னு.
ம்
சரி வாமா, அடுத்த வீட்டுக்கு போவோம் வா. இங்க பாருமா, நம்ம வீட்டில் இருந்த மாதிரிலாம் புகுந்துல போய் இருக்க சரியா? ஒரு வேலை செஞ்சாங்கன்னா நம்ம ஒரு வேலை செய்யணும். அப்போனாதான் குடும்பத்தை எந்த ஒரு குளறுபடியும் வராது. அதுக்கு அவங்க தலையிலே எல்லா வேலையும் கட்டணும்னா பின்னாடி அது பிரச்சனையாக வந்து முடியும். சரியா? வீட்டுக்கு வரவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு தண்ணி மொந்து கொடுத்து உபசரிக்கணும். அப்பாடா பிள்ளைய நல்லா வளர்த்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க பெருமைப்படணும். அதை விட்டுட்டு எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்லாம் இருக்காம நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ஏம்மா இப்போ எதுக்குமா அதை சொல்கிற? இன்னும் கல்யாணத்துக்கு தான் நாள் கிடக்குல்ல.
ஏண்டி, நாளெல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். இப்போ தான் நீ பிறந்து உன்னைய அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டு நடப்பழக்கி கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி காலேஜுக்கு அனுப்புன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே சட்டுன்னு நீ வளர்ந்ததும் தெரியல, உனக்கு ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு தெரியல. ஆனால் என்னமோ ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குடி. அவன் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது கூட ஏதோ பையன், ஏ அவனுக்கு ஏதோ ஒன்று தெரியும், அதை வச்சு வாழ்க்கையை ஓட்டிடுவான். பொம்பளை பிள்ளை நீ, அதுவும் பெரிய குடும்பம், என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோன்னு எனக்கு அதே கவலையாக இருக்குடி.
அம்மா ஓவரா நீ நெஞ்சனக்காதம்மா. உனக்கு என்னை விட அவனை தானே ரொம்ப பிடிக்கும்.
ஏ குட்டி கழுத, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவனையும் எனக்கு பிடிக்கும், உன்னையும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா பொம்பளை பிள்ளைக்கு அதிகமாக செல்லம் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கவே வலுவட்டையாக போயிடும். அப்புறம் ஏதாவது தப்பு தண்டான்னு வந்துச்சுன்னா அப்புறம் உங்கள் அப்பா இருக்கு பதில் சொல்ல முடியாது.
நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் கட்டுக்கோப்பாக இருக்கோமோ அதே பழக்கம்தான் போகிற வீட்லேயும் இருக்கும். அப்போ தான் பிள்ளைய ஒழுங்காக வளர்த்துருக்காங்கன்னு ஒரு பேர் வரும்ல. அதுக்காக தான் உன்னைய திட்டி திட்டி நாங்கள் வளர்க்குறது. இப்போ அதனால தானே உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது.
ஏம்மா, நானும் அங்கே கல்யாணம் பண்ணி போயிட்டேனா அண்ணனும் இல்லை, நீயும் அப்பாவும் எவ் எப்படிம்மா இருப்பீங்க இந்த வீட்டில்?
என்ன பண்ணுறது, அப்படியே காலத்தை ஓட்ட வேண்டிதான். ஆனால் என்ன, பிள்ளைங்க இல்லைன்னா தான் வீடே விரிச்சோடி போயிடும். அதை தான் நினச்சா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இந்தா இந்த பய போனதே மனசே தாங்கலை. அத்தனை நாள் அழுதுகிட்டு உடம்பு சரியில்லாமல் போணுச்சு. இதில் நீயும் கல்யாணம் பண்ணி போயிட்டீங்கன்னா என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் என்ன பண்ணுறது, பொம்பளை பிள்ளைய காலத்துக்கு நம்ம வீட்டில் வச்சுக்க முடியாதுல்ல. அது என்னமோ பொம்பளைங்களே வாங்கிட்டு வந்த சாபமா என்னமோ தெரியல.
ஏம்மா, நான் பேசாட்டுக்கு அவர்கிட்ட சொல்லி நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டுமா அவரை?
கழுத, இன்னும் சின்ன பிள்ளை நினப்பாவே இருக்கிற. கொஞ்சமாவது வளர்ந்து பெரிய பிள்ளை மாதிரி நடந்துக்க.
நான் எப்பவும் இப்படி தான் இருப்பேன். போம்மா.
விவரமும் இல்லை உனக்கு, என்ன பண்ணுவேன்னு தெரியல. ஏதாவது சமையல்லாம் கற்றுக்கமா. நாலு பேர் ஒன்று திட்டுற மாதிரி நடந்துக்காத. நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தான் எல்லா சந்தோஷமும். போகிற வீட்டிலலாம் அப்படி இருக்குமா என்னன்னு கூட தெரியல. தெளிவாக இருந்து பொழைச்சிக்க.